ரோஜா டீச்சர் ஒரு குடும்ப நாவல். அடுத்த பகுதி கேட்கலாமா? பகுதி 4, அத்தியாயம் 17. வினோ, கொஞ்சம் வாய, வேலையை முடிச்சிட்டு ஒரு 10 நிமிஷம் எனக்காக என்ற அப்பாவின் குரல் வந்து காதுகளில் விழுந்தாலும் மனது வேறு எங்கோ போயிருந்தது. கபிலன் எவ்வளவு நெகிழ்ச்சியாக பேசினான் அவன். பாத பூஜை என்றான், பயம் பரிசாக மாறியது என்றான், ராணியாக வாழ வேண்டும் என்றான். எந்த உணர்விலும் மிகையில்லை, உண்மைதான் இருந்தது. மனித மனங்களில் உள்ள மிகவும் சக்தி வாய்ந்த உயர்வான அன்பும் கூடவே இருந்தது. எளிமையான வார்த்தைகளால் அதை மேன்மையுறச் செய்த மனப்பாங்கு அருமையாக இருந்தது. நிலவன் தாயில்லா பிள்ளை என்று தெரிந்தது முதல் அவனிடம் கூடுதலாக ஒரு பரி உணர்ச்சி ஏற்பட்டது உண்மைதான். 10% அதிக அக்கறையும் கவனமும் காட்டியதும் நிஜம்தான். ஆனால் அதற்கு இவ்வளவு பெரிய பலன்கள் இருக்கும் என்று எதிர்பார்க்கவே இல்லை. மனப்பூர்வமாக செலுத்தப்படும் தூய அன்பு ஒரு மெல்லிய இதயத்தை இட்டு நிரப்பும் என்று நினைத்திருக்கவில்லை. நேசமும் நம்பிக்கையும் விதைக்கப்படும் போது அங்கே அற்புதமான பழத்தோட்டம் உருவாகும் என்பது அதிசயம்தான். வேலை முடிஞ்சிருச்சாமா? வரியா வினோ? இதோ வரேன்பா என்று வினோ விரைந்தாள் அப்பாவிடம். அப்பா சிரித்தபடி நாற்காலியை காட்டி உட்காரச் சொன்னார். உற்சாகம் தனியாக சுடர் போல தெரிந்தது. என்னப்பா, வாக்கிங் போன போது ஏதாவது அதிசயத்தை பார்த்தீங்களா என்ன? எக்ஸைட்டடா இருக்கீங்களே என்று கூறி சிரித்தாள் அவளும். இல்லம்மா, நல்லா தூக்கம் ராத்திரி, எந்த கனவுலையும் யாரும் வந்து என்ன தொல்லப்படுத்தல என்று கலகலவென்று சிரித்துவிட்டு சரியாக நிமிர்ந்து உட்கார்ந்தார் அப்பா. மெமரி டெஸ்ட் ஒன்று நடத்துமா, மூளை இப்ப எப்படி வேலை செய்யுதுன்னு பார்க்கலாம். அப்படியாப்பா, சரி நடத்திடலாம் என்று யோசித்து விட்டு கேட்டாள். உலகிலேயே அதிக கப்பல்கள் வைத்திருக்கும் நாடு எது? ஜப்பான், அடுத்தது ஜெர்மனி. Almost correct. Okay, உலகத்தின் மிக குளுமையான இடம்? East Antarctica. கரெக்டா? வெரி கரெக்டுப்பா. மிக குறைவான மக்கள் தொகை கொண்ட நாடு? Vatican City. உண்மையிலேயே ஆச்சரியமாகத்தான் இருந்தது. ஞாபக சக்தி மட்டுமல்ல, அப்பாவின் பொது அறிவும் கூட. ஆனால் கூடவே சிறிது குற்ற உணர்ச்சியும் இருந்தது. குறுக்கெழுத்து புதிர், விடுகதை புதிர் என்றெல்லாம் புத்தகம் வாங்கி கொடுத்தாலே தவிர தினமும் உட்கார்ந்து பேசவில்லை அப்பாவிடம். என்ன வினோ, மெமரி டெஸ்ட்ல நான் எவ்வளவு மார்க் என்று கேட்டுவிட்டு சிரித்தார் அப்பா.
500பா 100க்கு என்று அவளும் சிரித்தாள். சாரிப்பா, தினமும் செஸ் விளையாடி இருக்கணும் உங்களோட. பாவம், தனியா விளையாடுறதும் கஷ்டம்தானே என்று வருத்தப்பட்டாள் வினோ. இல்லையே, நான் எங்க தனியா விளையாடுனேன்? கபிலன் தான் எனக்காக நேரத்தை செலவு பண்ணி தினம் விளையாடினா. இல்லைன்னா இவ்வளவு சீக்கிரமா நான் நார்மலுக்கு வர முடியுமா? என்ன என்னப்பா சொல்றீங்க என்று அவள் திகைத்தாள். கபிலனா? நீங்களும் அவரும் செஸ் விளையாடினீங்களா? எப்போ, எங்க? வாக்கிங் போறதே அவர் வீட்டுக்குதாமா. பையனை ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு ஏதோ எழுதிக்கிட்டும் படிச்சுக்கிட்டும் இருப்பான். ஒரு நாள் வாங்க சார் செஸ் விளையாடலாம்னு கூப்பிட்டான். அதுல இருந்து ரெண்டு பேரும் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா ஆட ஆரம்பிச்சிட்டோம். உனக்கு சொல்லணும்னு அதை நினைச்சேன், மறந்து போச்சுமா. இது என்ன, வாழ்வின் ஒவ்வொரு நாளும் இப்போதெல்லாம் அதிசயமாய் நிறைந்திருக்கிறது. இவ்வளவு வாஞ்சியாக இருக்க முடியுமா ஒரு ஆணின் இதயம்? அட, மனித அவயங்களில் ஆண் பெண் பேதமுண்டா என்ன? கபிலன், எனக்கு எவ்வளவு நன்றி சொன்னாய். ஆனால் சொல்லித் தீர முடியாத நன்றிகளுடன் நான் தான் இங்கே நிற்கிறேன் இப்போது. இது என்ன அன்பு! பெறுபவனுக்கும் கொடுப்பவனுக்கும் எப்படி இது 10 மடங்கு இன்பத்தை வாரி வழங்குகிறது. என்னம்மா சொல்லலைன்னு கோபமா உங்ககிட்ட? செச்ச, கோபமெல்லாம் இல்லப்பா. பாவம் கபிலன் சினிமா வாய்ப்புக்காக அல்லாடுறார். எதுவும் அமையல. ஆனா நல்ல திறமையான ஆழமான படைப்பாளிப்பா. பையனை பாத்துக்கிற வேலை வேற தனியா இருக்கு. இந்த நிலைமையில உங்களுக்காக தினமும் தன் நேரத்தை செலவழிச்சிருக்காரே, எவ்வளவு உயர்ந்த மனசு இல்லப்பா? உண்மைதாமா. விடாப்பிடியா என்னை உட்கார வச்சு விளையாடுவான். கர்நாடகா முதல்வர் யாரு, ஒலிம்பிக்ல எத்தனை வளையங்கள் இருக்கும், முதல் உலக போர்ல இங்கிலாந்து PM யாரு, மில்டன் எழுதின கவிதை புத்தகம் எதுன்னு விளையாட்டாவே கேட்பான். நான் தான் கிளம்புறேன் கிளம்புறேன்னு நச்சரிச்சு எழுந்து வருவேன். அவன் வேலைக்கு தொந்தரவா இருக்கக்கூடாதுன்னு. நல்ல மனிதர்கள் நம்ம சுத்தி இருக்காங்கிறது எவ்வளவு ஆறுதலா இருக்கு இல்லப்பா? ஆமாமா, அவங்களுக்கு நாம ஏதாவது செய்யணுமா? சொல்லுங்கப்பா, எனக்கும் அப்படிதான் தோணிக்கிட்டே இருக்குப்பா. வினோ, அவனை நீ கல்யாணம் செஞ்சுக்க முடியுமா? அப்பா. அத்தியாயம் 18. மேத்ஸ் ஒலிம்பியாட் போட்டியில் நிலவன் முதல் இடத்தை பிடித்திருந்தான். தவிர எல்லா பாடங்களிலும் வகுப்பில் முதல் மாணவனாக வந்திருந்தான். அடுத்த கட்ட போட்டிக்கு தயாராகும்படி ஒலிம்பியா அமைப்பு மெயில் அனுப்பியிருந்தது. சந்தோஷமா நிலவா? இந்தா உனக்காக தேங்காய் பர்பி செஞ்சு கொண்டு வந்திருக்கேன், நீயும் சாப்பிட்டுட்டு வகுப்புல எல்லாருக்கும் கொடு என்று அவள் சிறுவனை அழைத்து கைகுலுக்கினாள். Thank you teacher என்றான். முகத்தில் எப்போதும் இருக்கும் அந்த ஒளி மங்கி போய் தெரிந்தது.
நிலவா, உனக்கு ஏதாவது உடம்பு சரியில்லையா? இல்ல teacher, I am all right. ஆனா முகம் சோர்வா இருக்கே. 10,000 பேர்ல நீ முதல் ஆளா வந்திருக்க, அதுவும் கணக்குல. அந்த வெற்றி கலை தெரியலையே உன் முகத்துல என்றாள் புன்னகை செய்தபடி. ஆமா டீச்சர் என்றான் வருத்தத்துடன். அவன் தலை குனிந்தது. ஏன்பா, ஏன், என்ன கவலை உனக்கு? அப்பா பத்தி தான் டீச்சர் கவலை. ஏன், அப்பாவுக்கு என்ன? சினிமால யாரும் சான்ஸ் தரலையே அப்பாவுக்கு. ரொம்ப ரொம்ப அலைகிறாரு டீச்சர், ரொம்ப வேலை செய்யறாரு. 6 மணி நேரம் நேத்தெல்லாம் கதை சொல்ல காத்திருந்தாராம். வரவேண்டிய ஆள் வரவே இல்லையா என்றான் கண்களில் படபடப்புடன். அவ்வளவுதானே என்று அவனை மெல்ல அவள் அணைத்துக் கொண்டாள். சினிமாங்கிறது முழுக்க முழுக்க வேற உலகம் நிலவா. சின்ன பையனாலும் உன்னால புரிஞ்சுக்க முடியும். தவிர அதுல நிறைய அதிர்ஷ்டம், அரசியல், திறமை, ஆற்றல்னு எதிர்மறையும் நேர்மறையுமான விஷயங்கள் நிறைய இருக்கு. அப்பா முயற்சி பண்றாருல்ல, அதுதான் விஷயமே. அதுதான் நல்ல விஷயம். பண்ணட்டும், ஒரு நாள் நல்ல செய்தி வரும். அதை பத்தியெல்லாம் கவலைப்படக்கூடாது நீ. என்ன? சரி டீச்சர், நீ என்ன வேணும்னாலும் என்கிட்ட கேளு, நான் பண்றேன். அப்பா தன் வேலையில மும்முரமா இருக்கட்டும். என்ன நிலவா? சரி டீச்சர் என்றான் அவன். இப்போது தெளிவும் புன்னகையும் வந்திருந்தன அவன் முகத்தில். ஆமா, உங்ககிட்ட கேட்கணும்னு நினைச்சேன் நிலவா. ரோஜா டீச்சர்னு சொன்னியாமே அப்பா கிட்ட, யார் அது? ஏன், நீங்க தான் ரோஜா டீச்சர். ஏய், நான் வினோ டீச்சர்னு தெரியாது உனக்கு என்று செல்லமாக அவன் காதை திருகினாள் அவள். தினமும் காது கிட்ட ரோஜா வச்சுக்கிட்டு வருவீங்கல்ல, அதான் நீங்க எனக்கு ரோஜா டீச்சர். அப்ப தினமும் சாமந்தி வச்சுக்கிட்டு வந்திருந்தா சாமந்தி டீச்சர்னு சொல்லியிருப்பியா? இல்ல இல்ல, மாட்டேன் டீச்சர். ஏன்? சாமந்தி வாசனையாவே இருக்காது, தரையெல்லாம் குப்பை போடும், கலரும் மூஞ்சில் அடிக்கும். ரோஜா தான் அழகா சாஃப்டா சிரிக்கிற மாதிரி வாசனையா இருக்கும், உங்களை போல என்று சொல்லிவிட்டு ஓடிவிட்டான் அவன். டேய் உன்ன என்று சிரித்தபடி அவள் தன் இருக்கைக்கு போனாள். நன்றியுணர்ச்சியா, பரிவா, கனிந்த உள்ளமா? இல்லை, கபிலன் மேல் எழுந்திருக்கும் புதிய உணர்வா? அப்படியானால் அதற்கு என்ன பெயர்? அப்போது கைபேசி அழைத்தது. கபிலன் பேசுறேன் டீச்சர் என்றது எதிர்முனை. ஒரு கணம் இதயம் நின்று இயங்கியது போல் இருந்தது. 2 நிமிஷம் பேசலாமா டீச்சர்? சொல்லுங்க சார். நிலவன் முதல் இடத்தை பிடிச்சதுக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி டீச்சர். உங்களுடைய பேரன்பும் பேருதவியும் தவிர வேறு எதுவுமே காரணம் இல்லை. அவன் இயல்பாவே புத்திசாலி சார். நான் கொடுத்ததெல்லாம் ஊக்கம் மட்டும்தான். ஆனா எல்லோராலையும் அதை தர முடியாது டீச்சர். எதையும் அன்பால புரிஞ்சுக்கிற ரோஜா டீச்சரால மட்டும்தான் தர முடியும். நன்றி டீச்சர். சரி, அப்புறம் இன்னொரு விஷயம் சொல்லுங்க சார். உங்க வாழ்த்து வேணும். புரியலையே. ஆர் புரொடக்ஷன்ஸ் கம்பெனில வர சொல்லியிருக்காங்க. மிகப்பெரிய பேனர். கதை பிடிச்சதுன்னா உடனே புக் பண்ணிடுவாங்க.
நான் அங்கதான் கிளம்ப போறேன். நீங்க விஷ் பண்ணணும் என்ன. சார், இது என்ன சார்? எப்பவும் என்னைக்கும் என் ஆழ்மன வாழ்த்து உண்டு சார் உங்களுக்கு. ஜஸ்ட் ஜாலியா போயிட்டு வாங்க, கவலைப்படாம உற்சாகமா கதை சொல்லுங்க, எல்லாம் நல்லபடியாவே நடக்கும். இது போதும் teacher, thank you so much. நான் வச்சிரவா? சரி sir, all the very best. நெற்றி பக்கம் பொட்டு பொட்டாய் ஏன் வியர்த்திருக்கிறது? அந்த குரலில் இருந்தது என்ன உணர்வு? ஏன் இவ்வளவு அந்யோன்யத்தை தருகிறது? எப்படி இது? அவள் சொன்னது எளிமையான வார்த்தைகள் தானே. அப்படி மலர்ச்சியுடன் இது போதும் டீச்சர் என்றானே. அந்த குரலின் ஒலி மென்மையான புல்லாங்குழல் இசை போல வந்து விழுகிறதே, ஏன்? ஐயோ, நான் என்ன செய்வேன்? அத்தியாயம் 19. உட்கார் வினோ. அம்மா இருக்கும்போது இப்படி மழை நாள்ல நான் டீ போடுவேன், ஏலக்காய் அல்லது சுக்கு டீ. இப்போ உனக்கு நான் போடுறேன். சரிப்பா, நான் முறுக்கு எடுத்து வைக்கிறேன். யானை வருகிறது பின்னே, மணி ஓசை வருகிறது முன்னே. என்னவாக இருக்கப் போகிறது? கபிலன் விஷயம் தவிர. தீவிரமாக இருக்கிறாரா அப்பா? இதற்கு முன்னால் கல்யாணம் என்று 4-5 தடவை பேச்செடுத்திருக்கிறார். ஆனால் கட்டாயப்படுத்தியதில்லை தன்னை. ஏனென்றால் அவளிடம் இருந்த தெளிவு, அவளை புரிந்து கொண்ட தன்மை. ஒரு வருஷம் போகட்டும்பா, நாம ரெண்டு பேருமே அடிபட்டிருக்கோம். விசாகாவால நீங்க பட்ட அடி எனக்கும் வலிக்குதுப்பா. உன் வீடு ஒண்ணும் வேண்டாம் போன்னு துச்சமா காலால உதைச்சிட்டு போனவளால நாம ரொம்ப நொந்து போயிருக்கோம். தினமும் அதை பத்தி பேசலேனாலும் கொஞ்சம் ரணம் ஆறட்டும்பா என்று அவள் அழுத்தி சொன்ன பிறகு அப்பா கல்யாண பேச்சையே எடுத்ததில்லை. சர்க்கரை, அதுலயும் வெள்ளை சர்க்கரை நல்லதே இல்லதான் தெரியும். இருந்தாலும் கொஞ்சம் அதிகமா தான் போட்டிருக்கேன். டீ அப்பதான் நல்லா இருக்கும் என்று வாய் நிறைய சிரிப்புடன் வந்து எதிரில் உட்கார்ந்தார் அப்பா. சூடா குடிமா என்று உறிஞ்சிவிட்டு எப்படி இருக்கு என் டீ என்றார் சிறுவனைப் போல. ஜஸ்ட் கிளாஸ் என்றாள் வினோ. நிஜமாவா? ஆமாப்பா, பிரமாதமா இருக்கு. தேங்க்ஸ்மா, இனிமே நானே டீ போடுறேன். அப்படியே இந்த வத்த குழம்பு, கீரை மசியல், பருப்பு தொகையல் இதெல்லாம் கூட சொல்லி கொடுத்துருமா எனக்கு. ஏன்பா என்ன திடீர் இன்ட்ரெஸ்ட் இதுல எல்லாம்? காலத்தின் கட்டாயந்தாமா என்று பெரிய ஜோக் கேட்டது போல சிரித்தார். கல்யாணம்னு பண்ணத்தானே வேணும் உனக்கு. நான் தனியா என்ன பாத்துக்கிற சந்தர்ப்பமும் வருந்தானே. மேரேஜ் பண்ணணுமே உனக்கு. அப்படியே சொல்றீங்க? எனக்கு என்னவோ அப்படி ஒரு சந்தர்ப்பம் அமையும்னு தோணலப்பா. சற்று திடுக்கிட்டதை காட்டிக்கொள்ளாமல் அவர், ஏமா அப்படி சொல்ற என்று கேட்டார். உங்களை விட்டுட்டு எப்படி தனியா போவேனா? சரிம்மா, ஆனா உலக வழக்கம்னு இருக்குல்ல, தம்பதிகளை தனியா விட்டாத்தானே நல்லது கெட்டது பழகி மேல வர முடியும்.
அதுவும் இல்லாம சமூகம் ரொம்ப மாறிடுச்சுன்னா நினைக்கிற? மனைவியோட மாமனாரையும் சேர்த்து வச்சு புருஷன் வாழ்ற அளவுக்கு. ஏன்பா இல்லைங்கிறீங்களா? சில எக்ஸப்ஷன்ஸ் இருக்கலாமா கபிலன் மாதிரி என்று நிறுத்தி அவளை மெல்ல ஏறிட்டு பார்த்தார். மெல்ல புன்னகைத்து விட்டு அவள் தேநீரை முழுமையாக குடித்து முடித்தாள். வாழ்வின் முக்கிய தருணம் ஒன்றில் இருப்பது போல் இருந்தது அவளுக்கு. வெளியில் மழையின் ஓசை அடங்கியதில் ஒன்று இரண்டு வாகனங்கள் மெல்ல ஓடின. கபிலங்கிட்டையும் நான் பேசினேன் என்றார் அப்பா. என்ன என்றாள் தன்னை அறியாமல். நிஜமாகவே அவளுக்கு திகைப்பாக இருந்தது. அவனுக்கு அவ்வளவு சந்தோஷம்னா அவ்வளவு சந்தோஷம். ஆனா மூச்சு விடாமல் அப்பா சொல்வதை கவனிக்க ஆரம்பித்தாள் வினோ. அதே அளவுக்கு வேண்டவே வேண்டாம்னு சொல்லிட்டாமா. மறுபடி சடசடவென்று மழை ஆரம்பித்தது. அவள் தேநீர் கோப்பையையே பார்த்து கொண்டிருந்தாள். உள்ளத்துல, உணர்வுல, உடல்ல அடிவாங்கி அடிவாங்கி நடைப்பெணமா இருக்காமா அவன். பிறந்தது முதல்ல முதுகுல ஏகப்பட்ட சுமைகள். தாய்மாமன் மேல வச்ச அன்பும் நன்றி பெருக்கும் வாழ்க்கைய புரட்டி போட்டிருக்கு. போராட்ட குணம் கொண்ட மனைவி, முழுமையில்லாத மன வாழ்க்கை, திருப்தி இல்லாத குடித்தனம். அமைதினா என்னன்னே தெரியாமலே ஒருத்தன் வாழ்ந்துட முடியுமா? வாழ்றானே, அதான் கபிலன். ரொம்ப பாவமா அவன். அப்பாவா இப்படி தன்னை மறந்து பேசிக் கொண்டிருக்கிறார்? உன் மேல அவ்வளவு பிரியம் வச்சிருக்காண்டா அந்த கபிலன் என்றார் வினோவிடம் பரவசத்துடன். நிலவன நீ அடியோடு நல்ல பையனா, ரொம்ப ரொம்ப நல்ல பையனா மாத்துனதுக்கு குழந்தை மாதிரி நெக்குருகி அழறாமா. குழந்தை மனசுல இடம் பிடிக்கணும்னா அது என்ன ஈஸியான வேலையா? அதுவும் நிலவன் மாதிரி அழுத்தமான குழந்தை. நீ செஞ்சது சாதனைன்னு சொல்றான். உன்னை மலைக்கோவில் இருக்கிற பேச்சி அம்மன்னு சொல்றாமா. கல்யாணம்னு ஒரு வார்த்தை சொன்ன, மயக்கம் போட்டு விழல அவன், அவ்வளவுதான். சார் அவ்வளவு பாக்கியசாலி இல்ல சார் நான்னு ஒரு வரிதான் அவனால பேச முடிஞ்சது. அதுலயே எல்லாம் புரிஞ்சுது எனக்கு. நீ சொல்லு இப்போ, 8 வயசு குழந்தைக்கு தாயா, ஒரு பாவப்பட்ட நல்லவனுக்கு மனைவியா, புது வாழ்க்கைக்கு உனக்கு சம்மதமா வினோ? அப்பா என்றாள் வினோ. குரல் வழுக்கியது. நீங்க சொன்ன எல்லாத்துக்கும் எனக்கு முழு சம்மதம்பா என்று சொல்வதற்குள் வாசல் கதவு திறந்தது. உள்ளே வந்தது இக்பால். அத்தியாயம் 20. அக்காதான் அது என்பதை நம்புவதற்கு பிறந்த குழந்தையின் உள்ளம் தேவைப்பட்டது. அப்பாவை பார்த்தாள். தார் அப்பியதைப் போல் முகம் கருத்து போயிருந்தது.
நொறுங்கி போயிருந்தார் அப்பா. தனிப்பட்ட முறையில் இதைவிட பெரிய துன்பம் வர முடியுமா எனக்கு என்று கேட்காமல் கேட்டு அவர் உதடுகள் துடித்துக் கொண்டிருந்தன. அக்கா என்று அவள் தன் அத்தனை வலியையும் துடைத்து எறிந்துவிட்டு சகோதரியிடம் நெருங்கினாள் வினோ. எலும்பு கூட்டின் மேல் போர்த்தப்பட்ட ஒற்றை ஹாஸ்பிட்டல் மருத்துவ நீல அங்கி அணிந்து சோமாலிய நாட்டின் உருக்குலைந்த வயோதிக பெண் போல கிடந்தாள் விசாகா. மிக பெரும் புயல் வந்து சாய்த்துவிட்டு போன வாழைத்தோட்டம் போல கொட்டும் மழையில் இரவாமல் துடித்துக் கொண்டிருக்கும் பூனை குட்டியைப் போல அவள் கிடந்த கோலம் மனதில் தீயை பற்ற வைத்தது. இது என்ன வேதனை? நோய் என்ன இப்படி உடலை அரித்து தின்னுமா? கண்களின் ஒளியை பிடுங்கி போடுமா? பார்த்தறியாத பைசாசம் போல உடலின் உறுதியை, நிறத்தை, வலிமையை உறிஞ்சி கொண்டு போகுமா? மேடம், டாக்டர் வர நேரம், ரொம்ப நேரம் இங்க இருக்கக்கூடாது. இது ஐசியூ, சீக்கிரம் பேசிட்டு வந்துருங்க என்று தலைமை நர்ஸ் வந்து உத்தரவிட்டு போனாள். விஷாகா மெல்ல கண்களை திறந்தாள். இருவரையும் பார்த்தாள். திகைப்பு, அதன் பிறகு கண்களில் இருந்து கண்ணீர். அக்கா, என்ன இது? காய்ச்சலா? ஏங்கா நீ இப்படி ஆயிட்ட? சரியா டெஸ்ட் பண்றாங்களா? வினோ அக்காவின் கைகளை பற்றினாள். அவள் குரல் உடைந்தது. அப்பா, இதோ இங்கதான் இருக்கேன் விசாகா. அப்பாவின் கால்கள் இன்னும் 2 அடி எடுத்து முன்னால் வந்தன. என்னம்மா, ஏன் உடனே சொல்லல? முத்தி போக விட்டுட்டு இப்ப வந்து ஏம்மா? விஷாகா, என் தங்கமே என்று அப்பா வார்த்தை தடுமாறினார். விசாகா ட்ரிப்ஸ் ஏற்றிக் கொண்டிருந்த வலது கையை மெல்ல உயர்த்தி அப்பாவின் கையை பற்றி கொண்டாள். வலி மிகுதியால் என்று முனகினாள். இருக்கட்டும்பா, பரவாயில்ல என்று சொற்கள் சுரங்கத்தில் இருந்து வருவை போல மிக மெல்ல கேட்டன. எனக்கு சரியானது தானே இது? நான் உங்க 2 பேருக்கும் நான் கொடுத்த துன்பத்துக்கு தண்டனை வேண்டாமா? சந்தோஷமா நான் போறேன்பா. வினோதான் உண்மையில வைரம். அவ உங்களுக்கு பெருமை, சந்தோஷம் எல்லாத்தையும் கொடுப்பாப்பா. இந்த பலகீனத்துல நீ பேச வேண்டாங்க்கா எதையும். என்னை பொறுத்தவரை என்னைக்குமே நீ என் உயிரான அக்காதான். அம்மா மாதிரி என்னை பார்த்துக்கிட்டவ நீ. My dear அக்கா. அதற்கு மேல் பேச முடியவில்லை வினோவால். தொண்டை வழுக்கியது. வினோ, நீ எப்பவும் உயர்ந்தவதான் என்றாள் அக்கா. மூச்சு வாங்கியது. நெஞ்சு கூடு மேலே எழும்பி இறங்கியதை பார்க்க அச்சமாக இருந்தது.
வாழ்வின் சில நெருக்கடிகளும் துயரங்களும் எந்த மொழியிலும் விவரிக்கவே முடியாதவை என்று தோன்றியது. அப்பா என்று அழைத்தாள் விசாகா. சொல்லுமா. அம்மாடி, வேற ஹாஸ்பிட்டல் வேணா போயிடலாமா? இத பத்தி வர்ற தகவல்கள் நல்ல விதமா இல்லேம்மா. இல்லப்பா, உடம்புக்குள்ள உயிர்கொல்லி புகுந்தாச்சுப்பா. மருந்து மாத்திரையெல்லாம் ஊதி தள்ளுற உயிர்கொல்லி நோய்ப்பா. விசாகா சிரித்தாள், பின் அழுதாள். பிளீஸ் அக்கா, நெகட்டிவா பேச வேண்டாம். சின்ன வயசு உனக்கு, நோயை எதிர்த்து போராட முடியும் உன்னால. இக்பால் கிட்ட பேசுறோம், வேற ஹாஸ்பிட்டல் பாத்திரலாமே, அங்க போலாம். இல்ல வினோ, இது 3வது ஹாஸ்பிட்டல் எனக்கு தெரியுமா உனக்கு? நோயின் தீவிரம் அப்படி. பிளீஸ், என்னால பேச முடியல. முக்கியமான சில விஷயங்கள் சொல்லணும். அது வரைக்கும் எனக்கு பலம் இருக்கணும். ஐயோ அக்கா, ஏன் இப்படி எல்லாம் பேசுற? சொல்லுடா விஷாகா என்றார் அப்பா. அப்பா, முதல்ல உங்க காலில் விழுந்து நான் மன்னிப்பு கேட்கணும்பா. நான் பண்ணதுக்கு மன்னிப்பீங்களாப்பா? ஐயோ, இப்போ அதுவா பேச்சு? புரியலையாம்மா? உனக்கு ஒண்ணுன்னா உடனே ஓடி வந்துட்டனே விஷாகா என்று அப்பா விம்மினார். விசாகா இன்னொரு கையை நீட்டி வினோவை பற்றி கொண்டாள். இக்பால் ரொம்ப ரொம்ப நல்லவன். என் மேல அவ்வளவு பிரியம். நானும் அவனும் சேர்ந்துதான் ஆன்லைன் ட்ரேடிங் ஆரம்பிச்சோம். 2 வருஷத்துல அது நம்ப முடியாத வெற்றி கொடுத்துச்சு. எக்கச்சக்க பணம், வீடு, நிலம், காரு, நகைன்னு திகட்ட திகட்ட செல்வம். இருமினாள். தொண்டையில் மெல்ல மிக மெல்ல உமிழ்நீரை உறிஞ்சினாள். நான் போன அப்புறம் இக்பால் கொடுக்கறத நீங்க வாங்கிக்கணும். அப்பா, என் மேல இருக்கிற கோபத்தை மறந்து பிளீஸ் நீங்க வாங்கிக்கணும். சுவாசம் இறைத்தது. குரல் வழுக்கியது. தன் சக்தியெல்லாம் திரட்டிக்கொண்ட யாசகன் போல அவள் மேலும் தொடர்ந்தாள். பெரிய பணம் பாது, பிராயச்சித்தம்னு இல்ல, பரிகாரம்னு இல்ல. என்னுடைய உழைப்பு, என் நன்றி, என்னுடைய கடைசி ஆசை. தலைமை நர்ஸ் வந்து மென்குரலில், please stay out, this is too much, patient condition is very bad என்று பல்லை கடித்தாள். விஷாகா, அப்பா, ஒன்னும் ஆகாதுமா உனக்கு. பழைய மாதிரி மான்குட்டி மாதிரி துள்ளி வருவேனே. ஆமாங்கா, எனக்கும் அப்படிதான் தோணுது. கோஆபரேட் பண்ணுக்கா, don't give up என்றாள் வினோ கண்ணீருடன். அத்தியாயம் 21. இப்போ ஒரு சின்ன குறிப்பு. இந்த அத்தியாயம் 21 பல இடங்கள்ல அப்படியே ஹார்ட் புரோக்கன் சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி அப்படியே நெஞ்சே உடையிற மாதிரியான சூழ்நிலைகள் அந்த இடங்கள் பல இடத்துல வரும். அப்போ அவங்களுக்குள்ள நடக்கக்கூடிய அந்த கான்வர்சேஷன் டயலாக்ஸ் இருக்கு பாருங்க, அப்படியே ரொம்ப உணர்ச்சி வசப்படக்கூடிய ஒரு விஷயம். நான் அதை படிக்க படிக்க எனக்கே பல இடத்துல உணர்ச்சி வசமாயிட்டேன், குரலே தழுதழுத்துருச்சு. கேட்கலாம்.
அத்தியாயம் 21. நிலவா, படிக்க வேண்டியதெல்லாம் முடிச்சிட்டியாப்பா? இங்க வாவா கொஞ்சம். தந்தை அழைத்ததும் நிலவன் ஓடி வந்தான். தந்தையின் மடியில் உட்கார்ந்து கழுத்தை உயர்த்தினான். கபிலனின் முகவாயை பற்றியபடி கொஞ்சினான். என்னப்பா, குட்டி இளவரசன் கதை சொல்ல போறியா? தெரியுமே அது எனக்கு. வேணும்னா புத்தர் கதை ஒன்னு சொல்லேன். கபிலன் மகனை அணைத்துக் கொண்டான். ஒரு முழு நிமிடம் அமைதியாக இருந்துவிட்டு மெல்ல சொன்னான். நாம தாத்தா வீட்டுக்கே போயிடலாம் நிலவா. என்னப்பா சொல்ற? ஆமாம்பா, அங்கேயும் நல்ல ஸ்கூல்ஸ் இருக்கு. நான் படிச்ச பள்ளிக்கூடமே இருக்கு. அப்பப்ப அங்க காவிரி ஓடுது. ஐயனார் கோயில், புளியமர தோப்பு, சினிமா தியேட்டர் எல்லாமே இருக்கு. இந்த டவுன் வேண்டாம் நிலவா. ஏன்பா, என்னாச்சு உனக்கு என்று கவலையுடன் தந்தையின் கையை பற்றி கொண்டான் நிலவன். தேடி வந்தது கிடைக்கலேப்பா நிலவா. எந்த பக்கம் திரும்பினாலும் ஏமாற்றமாவே இருக்கு. எவ்வளவு தயாரிப்பாளர்கள், எவ்வளவு நடிகர்கள், எவ்வளவு கதைகள். முடியல நிலவா என்னால. இனிமேலும் நல்லது நடக்கும்னு நம்பிக்கை இல்லைப்பா எனக்கு. அவன் தலை தாழ்ந்தது. வார்த்தைகள் ஈரத்தில் மிதந்தன. இல்லப்பா, நீ எதையோ மறைக்கிற, தெரியும் எனக்கு. மறைக்கிறனா? உங்கிட்டையா? ஆமா, சின்ன பையன்தானே, இவனால எங்க கண்டுபிடிக்க முடியும்னு நினைக்கிற நீ. ஆனா நான் புத்திசாலிப்பா, உன்ன போல. எங்க சொல்லு, அம்மா பத்தி நான் ஒரு தடவையாவது கேட்டிருப்பேனா உன்கிட்ட? கபிலன் சடார் என நிமிர்ந்தான். இல்லதானே, ஏன் நான் கேட்கல? தெரியும் எனக்கு. நீயும் அம்மாவும் சிரிச்சுக்கிட்டு ஜாலியா வாழல. தாத்தா என்கிட்ட நிறைய சொல்லியிருக்காரு. அதுக்கு என்னடா இப்போ? சொல்றேன்பா என்ற நிலவன் முகத்தில் கனிவுடன் அப்பாவை பார்த்தான். ரோஜா டீச்சருக்கும் உனக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கு. ஆனா ஏதோ உன்னை தடுக்குதுப்பா. இந்த இடத்தை விட்டு போயிட்டா ரோஜா டீச்சர் உன்னை மறந்துருவாங்கன்னு நினைக்கிற. இல்லப்பா, உனக்கு மட்டும் இல்ல, எனக்கும் ரோஜா டீச்சர் வேணும். கபிலன் தவித்தான். எப்படி சொல்வேன் நிலவா? உன் ஒவ்வொரு சொல்லும் உண்மைதான். அப்படியேதான் நான் சொன்னதும் உண்மை. வினோ விஷயம் இருக்கட்டும். தினமும் நான் சந்திக்கும் தோல்விகள் என்னை கூறு போடுகின்றன நிலவா. விழும்போதெல்லாம் மறுபடி மறுபடி எழுந்து விடலாம் எழுந்து விடலாம் என்றுதான் நம்புகிறேன், நம்பினேன். ஆனால் இனி அப்படி இல்லை கண்ணா. காலில் காட்டை தூக்கி கொண்டு அலையும் வண்ணத்து பூச்சிகள் என்று வருமே தேவதச்சன் கவிதையில், அதை போல நானும் என் சினிமா கனவை தூக்கி கொண்டு தெரு தெருவாக அலைந்தேன். கிடைப்பதையெல்லாம் அனுபவம் அனுபவம் என்று ஏற்றுக்கொண்டேன்.
ஆனால் வெறும் நம்பிக்கை எப்படி சோறு போடும்? அல்லது நல் வாய்ப்பு வரும் என்று காத்துக்கொண்டே இருப்பது எப்படி புத்திசாலித்தனமாகும்? வேண்டாம் கண்ணா, எனக்கு வலிதான் இது. ஆனால் உயிரை விட்டுவிட மாட்டேன். தோல்வியுற்றவன் என்பதை ஒப்புக்கொண்டு ஊர் திரும்புகிறேன் நிலவா. கிளம்பி வா என்னோடு. அப்போது தொலைபேசி அழைத்தது. பேசியது தாமு. கபிலா, எங்க இருக்க? எப்படி இருக்க நீ என்று படபடத்தான். வீட்லதான் தாமு. காதல் கதை எதுவும் கையில இருக்கா? இல்ல. இல்லையா? அப்ப கிரைம், வயலன்ஸ், கிராமம்? இல்ல. அடடா, என்ன கதை தான் இருக்கு உங்ககிட்ட? ஏன்பா? அட என்னாச்சு உனக்கு? ஏன் இப்படி ஒட்டாம பேசுற? ஆம்ஸ்டர்டாம்ல என் கசின் பிரதர் இருக்கான்ல, அங்க ஒரு அமைப்புக்கு தலைவனா இருக்கானா. ஃப்ரெண்ட்ஸ் கிளப் மாதிரி. ஆட்டோமொபைல் பசங்க எல்லாம் என்ஆர்ஐயும் 5 கோடி வச்சிருக்கான். அட்டையை கிளப்புற மாதிரி சினிமா எடுக்கணும்னு ஆசையா அந்த பசங்களுக்கு. உண்மையாவா தாமு? நிஜமாவா சொல்ற? உங்ககிட்ட போய் கதை சொல்லுவனா? என்ன நண்பா? காதல், கிரைம், த்ரில்லர், நீ ஆசைப்படுற அறம், நேர்மை, சத்தியம்னு கலந்து கட்டி கதை ஒண்ணு ரெடி பண்ணு. நாளைக்கு மீட் பண்றோம் நம்ம வீட்ல 10 மணிக்கு காலையில. தாமு, இது நிஜமா இல்ல கனவா? கபிலா, நீ உண்மையிலேயே கலைஞன்டா. தெரியும் எனக்கு. கல்லூரி நாட்கள்லயே தெரியும். இனிமே இந்த உலகத்துக்கும் தெரிய போகுதுடா. காதல் கதை என்னைக்கும் ஜெயிக்கிற எவர்கிரீன் சப்ஜெக்ட். சமீபமா அப்படி எதுவும் வந்து ஹிட் கொடுக்கல. நாம பண்ணுவோம்டா. என்ன சரியா? சரி தாமு, thanks Damu. என்ன நடக்கிறது என்றே புரியவில்லை. தேடி ஓடி வந்தபோது கிடைக்கவில்லை. வேண்டாம் என்று திரும்பி ஓடினால் கிடைக்கிறது. இதுவா மனித வாழ்வு? ஏன் இப்படி? அப்பா சொல்லுப்பா, சரின்னு சொல்லு, இங்கேயே இருக்கலாம்னு சொல்லுப்பா. அழாத குறையாக நிலவன் வந்து அப்பாவின் முகத்தை பற்றினான். கரகரத்தான். சரிடா கண்ணு, இங்கேயே இருக்கலாம். ஹாய், தேங்க்ஸ்பா. இப்ப சந்தோஷமா உனக்கு? இல்லப்பா, இன்னொரு விஷயம் இருக்கு. என்ன? ரோஜா டீச்சர். ஏன், அவங்களுக்கு என்ன? அவங்க நம்ம வீட்டுக்கு வரணும்பா. நீ கல்யாணம் பண்ணி கூட்டிக்கிட்டு வரணும்பா. நான் விளையாட்டா சொல்லலேப்பா, சத்தியமா. ரோஜா டீச்சருக்கும் உன் மேல எவ்வளவு பிரியம் தெரியுமா? அப்பா சாப்பிட்டாரா, அப்பா தூங்குனாரா, அப்பா கதை எழுதினாரான்னு கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. அப்படியா? இது என்ன? ரோஜாக்களை யார் கொட்டுகிறார்கள் என் தலை மீது? எல்லா போர்களும் ஏன் முடிவுக்கு வந்து கொண்டே இருக்கின்றன? மறுபடி தொலைபேசி அழைத்தது. அவள்தான். உள்ளே முரசு போல் அறைந்தது. சொல்லுங்க வினோ டீச்சர் என்றான் கபிலன். என் அக்கா விஷாகா இறந்துட்டா கபிலன் என்று சொல்லிவிட்டு வினோ விம்மி அழுதாள்.
இந்த நாவலோட தொடர்ச்சி அடுத்த பகுதியில கேட்கலாம். அப்பா கபிலன் வந்து பையன்கிட்ட பேசுற அந்த கான்வர்சேஷன் ஆகட்டும், இல்ல அப்பா வந்து வினோ கிட்ட பேசுறதாகட்டும், இல்ல அக்காவை சந்திச்சதுக்கு அப்புறம் அவங்களுக்குள்ள நடந்த அந்த லவ் பாண்டிங், அன்பு இணைப்பு வந்து பிணைப்பு எப்படி இருந்தது அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப டச்சிங்காக எழுதியிருக்காங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. இனி விஷாகா இறந்துட்டாங்கன்னு இந்த பகுதி முடியுது. ஸோ அடுத்தது வினோனுடைய முடிவு என்ன? கபிலன் இங்கேயே இருக்க போறாரா, கிராமத்துக்கு போக போறாரா, இல்ல பையன் சொன்னதை கேட்டுட்டு இங்கேயே இருந்து தன்னுடைய லட்சியத்தை அடைஞ்சு வெற்றி அடைய போறாரா அப்படிங்கறத அடுத்த பகுதியில கேட்கலாம். உங்க கருத்தை பதிவு பண்ணுங்க ப்ளீஸ்.